Tamil Nadu teacher eligibility test TET 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து பார்க்கலாம். இயல் 6 அதிசய மலர் தமிழ் நதி அவர்கள் எழுதியது. அப்புறம் அயல்நாட்டவரின் அருந்தமிழ் பணி, இது ரெண்டும் சேர்ந்து பார்க்கலாம். 1 ஆண்ட்ரிக் அடிகளார் தமிழிலே மொழிபெயர்த்த நூல் தம்பிரான் வணக்கம். 2 ஐரோப்பாவுக்கு வெளியே இந்திய மொழிகள் ஆசிய மொழிகள் அனைத்திற்கும் முன்பாக வெளிவந்த முதல் அச்சு நூல் தம்பிரான் வணக்கம். 3 கொடுந்தமிழ் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் வீரமாமுனிவர். 4 பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் திருக்குறளில் மொழிபெயர்த்த பிரிவு அறத்துப்பால். 5 திராவிட மொழி குடும்பம் பற்றிய கருத்தாக்கத்தை முதன் முதலில் முன்மொழிந்தவர் எல்லிஸ். 6 தமிழின் முதல் அறிவியல் நூலான பூமி சாஸ்திரம் என்ற நூலினை எழுதியவர் இரேனியல். 7 தமிழ்க் கடவுள் முருகப்பெருமானிடம் கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக தான் எழுதிய இலக்கிய வரலாற்று நூலுக்கு த ஸ்மைல் ஆஃப் முருகன் என்று பெயரிட்டவர் கமில் சுவலேபெல். 8 உரைநடையின் தந்தை என்று போற்றப்பட்டவர் ஆறுமுக நாவலர். 9 பழம்பெரும் எழுத்தாளரான மா ராமையா டேஸில் மலேசிய தமிழ் வரலாற்று களஞ்சியம் என்னும் அரிய வரலாற்று நூலை எழுதினார். 1996 மா ராமையா அப்படின்றவர் மலேசிய தமிழ் வரலாற்று களஞ்சியம் அப்படின்ற அந்த அரிய நூலை எழுதினார். 10 அதிசய மலரின் புன்னகையை உணர்த்துவது நம்பிக்கையை. 11 அதிசய மலர் என்னும் கவிதையின் ஆசிரியர் தமிழ் நதி. 12 கவிஞர் தமிழ்நதியின் இயற்பெயர் கலைவாணி. 13 கவிஞர் தமிழ்நதியின் பிறப்பிடம் ஈழத்தினுடைய திரிகோணமலை. 14 கவிஞர் தமிழ்நதி கலைத்துறையில் பட்டம் பெற்ற பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணம். 15 கவிஞர் தமிழ்நதி புலம்பெயர்ந்து சென்றுள்ள நாடு கனடா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து டெட்டுக்கு நிறைய கேள்வி கேட்பாங்க. அதனால் நீங்கள் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துக்கு படிச்சுக்கோங்க. PGTRB 2025ன்னு சொல்லி நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே உங்களுக்கு அங்கே கிட்டத்தட்ட 90 வீடியோ இருக்கும். நீங்கள் படிச்சுக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.